வந்தே மாதரம். மிகப்பெரிய ஆபத்து அசால்ட்டாக இருக்கும் மு.க. ஸ்டாலின் சப்பைக்கட்டு கட்டக்கூடாது, பரந்த அறிக்கை. சென்னை, தமிழகத்தில் வரும் டெங்கு அதிகரித்து வரும் டெங்கு, சிக்கன்குனியா, மலேரியா, புழு போன்ற விஷக்காய்ச்சல்களை கட்டுப்படுத்தாமலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்காமலும் வேடிக்கை பார்க்கும் ஸ்டாலினின் திமுக அரசுக்கு கண்டனம். யார்? எடப்பாடி கண்டனம் பண்ணுறாரு. இந்த எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது தான் நான் ஒரு பொதுநல வழக்கு தாக்கல் பண்ணுறேன். மழைநீர் வடிகால் கால்வாயில் தண்ணி வடியாது, வருஷம் பூரா தண்ணி தேங்கி நிற்கும், கொசு உற்பத்தி ஆகும், மலேரியா டெங்கு வரும் அப்படின்னு சொல்லி கார்பரேஷன் இணையதளத்தில் இருக்குது 2014இல். அதை சுட்டி காட்டி அதனால் மழைநீர் வடிகால் வேண்டாம், மழைநீர் சேகரிப்பு மையம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு PIL போட்டேன், பொதுநல வழக்கு. மாண்புமிகு நீதிபதி நீதி அரசர் சத்யநாராயணா அதை ஒத்தி வச்சார். அக்டோபர் 2019 விசாரணைக்கு வந்தது, அதை ஒத்தி வச்சார். அவ்வளோதான், அதோடு ஒத்தி வச்சதோடு கிடக்குது. இப்போ சமீபத்தில் அங்கே ரிஜிஸ்ட்ரார் ஜெனரல் ஒருத்தர் இருப்பார், அவருக்கு ஒரு தமிழக அரசு ஆணையெல்லாம் காட்டி, ஐயா இந்த மாதிரி 2 குண்டுக்குழி சாலை கொசு உற்பத்தி கேஸு 2 கேஸு பெண்டிங்கில் இருக்குது, அதை கொஞ்சம் லிஸ்ட்டு பண்ணுங்கன்னு சொல்லி ஒரு லெட்டர் போட்டேன். அந்த லெட்டர் வாங்கினதுக்கு அவர் ஒரு அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கல. அரசு கடிதங்கள் படி அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கணும், 3 நாளைக்குள்ளே அக்னாலஜ்மெண்ட் கொடுக்கணும். ஆனால் அவர் அந்த துரை இப்போ ஜட்ஜ் ஆகிட்டார். அரசு ஆணையை மதிக்காத துரை ஜட்ஜ் ஆகிட்டார். இவர் மழைநீர் வடிகால் கால்வாயில் கண்டிப்பாக கொண்டு சுத்தபத்தமெல்லாம் இருந்திருக்க மாட்டார். EPS 2019லேருந்து இன்ன வரைக்கும் கட்டிக்கிட்டு இருக்காங்க, கட்டிக்கிட்டு இருக்காங்க, கட்டிக்கிட்டு இருக்காங்க, கட்டிக்கிட்டு இருக்காங்க. ரோட்டில் இருக்க மரத்தை வெட்டி ஆள் உள் செத்து கித்து எல்லாம் என்னன்னா விட மாட்டான்னு கட்டிக்கிட்டாங்க. அப்புறம் டெங்கு வராமல் என்ன வரும்? டெங்கு வராமல் என்னங்க வரும்? டெங்கு தான் வரும், சிக்கன் குனியா தான் வரும். மழைநீர் வடிகால் கால்வாய் தான் காரணம். அதுக்கு நீங்களும் ஐயா எடப்பாடி நீங்களும் தான் காரணம், இவங்களும் காரணம், அவ்வளோதான். நீ உயர்நீதிமன்றமும் காரணம். உயர்நீதிமன்றமும் ஒரு 2 பொதுநல வழக்கை 2019லேருந்து பத்திரமா ஐஸ் பெட்டிக்குள்ள வச்சுருக்காங்க பாரு, உயர்நீதிமன்றமும் காரணம். ஜெய்ஹிந்த்.